கடையில் வாங்குற அச்சுகளில் கொழுக்கட்டை வர மாட்டேது. அப்போ கவலையே படாதீங்க. நான் சொல்கிற டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி பூர்ண கொழுக்கட்டை செஞ்சிடலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா பூண்டு கொழுக்கட்டை பாருங்கள், ஒட்டாமல் அப்படி சூப்பராக வந்து அச்சில் வராமல் இந்த மாதிரி வந்து பர்ஃபெக்டாக பூண்டு கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாங்க. அதே போல் இந்த கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்டாக பார்த்தீங்கன்னா பால் கொழுக்கட்டைங்க, ரொம்ப சூப்பராகவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க இந்த வித்தியாசமான விதவிதமான கொழுக்கட்டைகள் எப்படி செய்யலான்றதை பார்த்துலாம். இந்த கொழுக்கட்டைக்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து அரிசிலாம் ஊற வச்செல்லாம் பக்குவமாக அரைக்க தேவையே இல்லைங்க. இது வந்து அப்படியே கட் பண்ணி சாப்பிடும் போது கூட அந்த பூர்ணம் பாருங்க, இந்த பால் கொழுக்கட்டையில ரொம்ப சூப்பராக ரெண்டு சைடும் இருக்குங்க. இந்த ஸ்டஃபிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம தயார் பண்ணுற மாவும் ரொம்ப முக்கியங்க. இப்போ நான் சாதாரண பச்சரிசி மாவு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த க அரிசி மாவை வந்து லைட்டாக வந்து வறுத்து கொடுங்க. இந்த மாதிரி வறுத்து கொடுத்து நம்ம கொழுக்கட்டை செய்கிறது மூலியமாக கொழுக்கட்டை வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இப்போ ஒன்றரை கப்பு வந்து தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இந்த தேங்காய் துருவலில் உள்ள ஈரப்பசெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு கப்பு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெல்லம் வந்து எடுத்து பாக்கு செய்யும் போது பார்த்தீங்கன்னா அதில் கட்டிகள்லாம் இருக்கும். நல்ல வந்து பிராண்டடான நாட்டு சர்க்கரை நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா இதில் வந்து தூசிகள்லாம் படியாதுங்க. ரொம்பவே சூப்பராகவும் சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். நமக்கு வந்து இப்போ வந்து பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாவது நம்ம ஸ்பெஷலான பால் கொழுக்கட்டை வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். இதுக்கு வந்து பாஸ்மதி அரிசி வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து ஊற போடுங்க. மூணுலேருந்து நாலு ஸ்பூன் கூட நீங்கள் கழுவி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் ஊற போட்டுருங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவோட ஒரு பிஞ்சு வந்து உப்பும் ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணுங்கள். தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப சூடாக இருக்கணுங்க. ஏன்னா தண்ணி கம்மியாக இருந்தால் வந்து கட்டிப்பட ஆரம்பிச்சிடும் கொழுக்கட்டை. அதனால் வந்து சூடான தண்ணியில் இப்படி வந்து நல்லா வந்து ஸ்பூனை வச்சு கிளறி கொடுங்க. கிளறி கொடுக்கும் போதே மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்து பஞ்சு பஞ்சுன்னு வெந்த பக்குவத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் கையில் வந்து லைட்டாக சூடு பொறுக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து நல்லா பிசைஞ்சு கொடுங்க. சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் நம்ம மோல்டு எடுத்துக்கலாங்க. இந்த பூண்டு கொழுக்கட்டை மோல்டில் எப்பயுமே எண்ணெய் தடவிருங்க. நான் சொன்ன மெத்தடில் பச்சரிசி மாவை அழகாக வந்து பக்குவமாக வறுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் அந்த மாவில் வந்து சாஃப்டாக வந்து பிசைஞ்சு வச்சு இந்த பூண்டு கொழுக்கட்டை செய்யும் போது அந்த அச்சில் எண்ணெய் தடவி இப்படி வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்ல டாப்பாக வந்து ஈஸியாக வந்து கழண்டு வந்துடும். கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாதுங்க. ஸோ நீங்கள் வந்து பூண்டு கொழுக்கட்டை நிறைய வரலன்றவங்க இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். நடுவில் பூர்ணம் வந்து கொஞ்சமாகவே வச்சிருங்க. பூர்ணம் அதிகமாக வச்சிங்கன்னா சைடெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப சூப்பரான பூண்டு கொழுக்கட்டை பாருங்கள், அப்படியே அச்சில் ஒட்டாமல் அப்படியே அழகாக டாப்பாக வருது. ஸோ இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த வருட விநாயகர் சதுர்த்திக்கு இப்படி தாங்க அசத்துனேன். ஸோ என்ன தான் கொழுக்கட்டை செஞ்சாலும் இந்த மாதிரி பூண்டு கொழுக்கட்டைக்கு குழந்தைங்க ரொம்பவே வந்து பிரியப்பட்டு சாப்பிடுவாங்க. எல்லாருமே விரும்பி விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கொழுக்கட்டை பூண்டு கொழுக்கட்டை. அடுத்து நம்ம பால் கொழுக்கட்டை செய்யலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வாழை இலையில லைட்டாக எண்ணெய் தடவிக்கங்க. நல்லா பா உரு உருட்டிக்கிட்டு அப்படியே லைட்டாக தட்டி கொடுத்துட்டு நடுவில் வந்து பூர்ணத்தை நல்லா உருட்டி வச்சுட்டு அப்படியே பால் மாதிரி ரொட்டேட் பண்ணிருங்க. இது வந்து சாதாரண சாப்பாடு கட்டுற கவரில் கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். வாழை இலை தான் செய்யணுன்றது கிடையாதுங்க. இது மாதிரி வந்து குட்டி குட்டி பாலாக நம்ம பூர்ணத்தை வந்து உருட்டி நடுவில் வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி உருட்டி கொடுத்துக்கோங்க. உருட்டி கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு மெத்தடில் தான் இந்த பால் கொழுக்கட்டையை வந்து டெக்கரேஷன் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படின்றத பார்ப்போம். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு எப்பவும் ஒரே மாதிரி கொழுக்கட்டை செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக ஈஸியாக சிம்பிளாக குயிக்காக செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்க சாதாரண நாட்களில் கூட ரொம்பவே கொழுக்கட்டை விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பச்சரிசி மாவு அதிகமாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம நாலு ஸ்பூன் வந்துட்டு பிரியாணி அரிசி, அதாவது பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து தண்ணியை வடிச்சிட்டு இந்த பாலில் வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணி கொடுங்க. அரிசி வந்து உடையாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. அரிசி உடஞ்சிச்சின்னா இன்னும் உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து டிசைன் கிடைக்காது. ஸோ நார்மலான அரிசியில் கூட நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் அரிசியில் தண்ணி இல்லாத அளவுக்கு ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி வச்சுருங்க. ஸோ ரொம்ப சூப்பரான பால் கொழுக்கட்டை ஒரு வித்தியாசமான முறையில் டிஃப்ரெண்ட்டாக வந்து குழந்தைங்களை அட்ராக்டிவ் பண்ணுற மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ இட்லி பானையில் நான் அப்படியே வாழை இலையில வச்சு அவிக்கிறேன். நீங்கள் இட்லி துணி வச்சு கூட தாராளமாக நீங்கள் அவிக்கலாம். பத்து நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப சூப்பரான சுட சுட வாழை இலையில அப்படி குருத்து இலையில கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா பூண்டு கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை எல்லாம் விதவிதமாக உங்கள் குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க. ஸோ நான் இந்த வருட விநாயகர் சதுர்த்திக்கு இப்படி வித்தியாசமான கொழுக்கட்டைகள் செஞ்சு அசத்துன்னு எங்கள் வீட்டில் உடனே காலியாக போச்சுங்க. உங்களுக்கு இந்த கொழுக்கட்டை வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.